கர்மானா என்ன? நாம செய்யக்கூடிய செயல், அந்த செயலுக்கான விளைவு, விளைவு மூலியமா நம்ம அனுபவிக்கிற பலன், மறுபடியும் அதுக்கு மறுபடியும் நம்ம செய்யக்கூடிய செயல், மறுபடியும் விளைவு, மறுபடியும் பலன், மறுபடியும் செயல். இதை சுத்தி சுத்தி தான் நம்மளுடைய ஒவ்வொரு பிறவும் பிறவியும் நடந்துட்டு இருக்கு.
ஓகே.
அப்போ இந்த பிறவி எதுல ஆரம்பிக்குது? முதல்ல சித்தத்துல ஆரம்பிச்சு செயல்ல முடியுது.
ஆமா.
அதுதான் புதன்ல ஆரம்பிச்சு சனியில முடியறது.
ம்.
இப்ப புதனையே நம்ம கண்ட்ரோல் பண்ணிட்டோம் அப்படின்னா அப்ப அ- அங்கிருந்து எதுவுமே போகாதே, செயலே போகாதே.
ம். ஆமா.
எண்ணத்தையே கட்டுப்படுத்திட்டோம் அப்படின்னா அப்ப கர்மத்துக்குள்ள நம்ம ஈடுபட மாட்டோம். கர்மத்துக்குள்ளேயே ஈடுபடலை அப்படின்னா நம்ம இங்க இருக்கிறதுக்கான காரணமே இல்லை. அப்ப இங்க இருக்கிறதுக்கான காரணமே இல்லைன்னா நம்ம முக்தி பெறுவதற்கு தகுதி ஆயிட்டோம்னு அர்த்தம்.
அப்பன்னா கடமை, பொறுப்பு அதெல்லாம் இல்லாத ஒரு மனுஷனால மட்டும் தான் சித்தத்தை கட்டுப்படுத்த முடியும்.
ஆமா, அதாவது அதை விட்டு ஒரு அளவுக்கு மேல, ஒரு ஸ்டேஜுக்கு மேல இந்த லிமிட்டோட போதும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைவாகிட்டு அதுல இருந்து வெளியில வராங்க பாருங்க, அவங்களால மட்டும்தான் சித்தத்தை கட்டுப்படுத்த முடியும்.
கண்டிப்பா.
அவங்களால மட்டும்தான்.